நம்ம ஒரு புது மனன பகுதி கொண்டு வர்றோம். புத்த பகவான் அவர்களுடைய தீர்க்க தரிசனம் நாம் கட்டாயமாக மனனம் செய்ய வேண்டிய பகுதி அது. அதனால நான் கூறும் பொழுது பின்னாடியே கூறிக்கொண்டு வாருங்கள். பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளி செய்த திட தீர்க்க தரிசனம். ஸ்ரீ ஸ்ரீ புத்த பகவான் அவர்களின் தீர்க்க தரிசனம். 100 பணிக்காலம் என்று ஆயின. ஆயிர ஆயிர வருடக்கணக்கு என்று ஆகிவிட்ட முடிவு நாளையிலே காலச்சக்கரமானது புதுப்பிக்க பெற வேண்டி இருக்கிறது. காமலி தேக இன்பங்களை நுகருகிற ஒரு சொர்க்கலோகத்து வாசிகளாகிய லோக பியூகாஸ் என்று அழைக்கப் பெறுகிற செந்நிறமான ஆடைகளை அணிந்த தேவர்கள் உரக்க கூவி இவ்வாறாக அறிவிப்பார்கள். மேன்மையானவர்களே கேளுங்கள். இறுதி தீர்ப்பர் அவர்கள் குளத்துக்கரை பிரதேசமான தமது பூமிக்கு வந்து பிரளய நீதி நடவு எண்ணத்தின் கோட்டுக்கு ஏறி வந்துவிட்டார்கள். இனி காலச்சக்கரமானது புதுப்பிக்க பெறப் போகிறது. இந்த கண்கொள்ளாத பெரிய உலகத்தையும் அதிலுள்ள வழுப்பங்கள் அனைத்தையும் அடியோடு அழிக்கப்படும். மகா வழுப்பமான கடலும் ஜலமில்லாமல் வற்றடிக்கப்படும். இந்த விரிந்த பூமியில் உள்ள பர்வதங்களின் ராஜாவாகிய சினீரும் எரித்து அழிக்கப்படும். தலையுகமான பிரம்ம உலகு தோன்றி உண்டாகி உதயம் செய்து வருகின்ற வரைக்கும் தொடர்ந்து அமளி அழிவு நடக்கும். இது எச்சரிப்பின் தீர்க்கமானது. ஆகையால் தெரிந்து கொண்டிருக்கும் கண்ணியவான்களே, உங்களுக்கிடையில் நேசத்தையும் இரக்கத்தையும் மகிழ்ச்சியையும் பாரபட்சமின்மையையும் விளைவேற பண்படுத்துங்கள். மறந்து விடாமல் பண்படுத்துங்கள். அச்சத்துடன் பண்படுத்துங்கள். உங்களுடைய தாயகம் அவர்களிடத்தில் காத்திருங்கள். உங்கள் தெய்வ தந்தையரிடத்தில் தயவை எதிர்பார்த்திருங்கள். உங்கள் மெய்ஞான பரம்பரை குடியில் முன்பிறந்த தோன்றலவர்கள் எல்லோரையும் மரியாதை செய்யுங்கள் என்று அறிவித்து பிரசித்தப்படுத்தும் இந்த எச்சரிப்பு வசனங்களை வானத்திலுள்ள தேவ மனிதர்கள் கேட்டதும் பரபரப்பும் கலவரமும் அடைவார்கள். இங்கே அடைந்தார்கள். பின் ஒருவருக்கு ஒருவர் அதிலிருந்து இளகிய மனத்தவராகி ஆன்மநேயத்தை அதிகப்படுத்துகிறார்கள். இதோ ஒரு நேரம் வருகிறது. திருமுகம் என்ன பெற்ற புத்த பகவான் அவர்களின் இரண்டாவது தீர்க்க தரிசனம் அபத்தமான பூகோள வரம்புகளை தகர்த்தெறிந்து உலகம் பூராவுக்கும் சொந்த இருப்பிடமாக கூடிய யுகத்துக்கென்று ஒரு சிறிய திட்டானது தென்னிந்தியாவில் இருக்கட்டும். அனைவருக்கும் நமஸ்காரம்.